என் பேர் தமிழ் முரசுனே, அட்வொகேட்டாக இருக்கேன், karur இல் தான் இருக்கேன் ப்ராக்டிஸு. இப்போ இது இவங்க வந்து எதுக்காக வந்திருந்தாங்கன்னா, நம்ம இருபத்தி ஏழாம் தேதி இப்போ நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் வந்து மீட்டிங் போட்டிருந்தாங்களே, அது சம்மந்தமாக வந்து இன்றைக்கி வந்து ஹியரிங் வந்துருந்துச்சு சுப்ரீம் கோர்ட்டில். அது சம்மந்தமாக தான் இவங்க வந்து ஒரு மனு கொடுக்குறதுக்காக வந்திருந்தாங்க இங்கே. இன்றைக்கி வந்து ஹியரிங்கில் வந்து இவங்க ரெண்டு பேருமே ஆஜராகிட்டாங்க. சரிங்களா? ரெண்டு பேருமே வந்து இன்றைக்கி வீடியோ கான்ஃபரன்ஸில் அப்பியர் ஆக சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேருமே அப்பியர் ஆகிட்டாங்க. இதில் வந்து செல்வராஜங்கிறவர் வந்து அவர் வந்து கேஸே ஃபைல் பண்ணலை, மனுவே போடலை எதுவும். அவரோட கையெழுத்தை வச்சு இன்னொருத்தவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஆள் மாறாட்டமாக இது வந்து கேஸ் ஃபைல் பண்ணி நடத்தியிருக்காங்க. இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ரெப்ரசன்ட் பண்ணி சொல்லி அதை இது பண்ணி இருக்காங்க. இதை வந்து இவரும் வந்து தெளிவாக சொல்லிட்டார். இன்றைக்கி வீடியோ கான்ஃபரன்ஸில் கரெக்டாக சொல்லிட்டார். அடுத்தது சர்மிளா, அவங்க சர்மிளாங்கிறவங்க வந்து என்னென்னா அவங்களோட கணவர்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் பன்னீர்செல்வங்கிற வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. அவங்க குழந்தை இறந்ததுக்காக இவர் கேஸ் போட்டிருக்காரு. சரிங்களா? அவங்க வந்து சர்மிளாங்களை விட்டு விட்டு பிரிஞ்சே எட்டு வருஷம் இருக்கும். குழந்தையோட நல்லது கெட்டது எதுக்குமே வரல. சரிங்களா? எதுக்குமே வரல. ஆனால் இப்போ யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்து ஏதோ பணத்தாசைக்காக சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் வந்து மனு போட்டிருக்காரு. இந்த மாதிரி சிபிஐ விசாரணைங்கன்னு சொல்லிட்டு அதுக்காக மனு போட்டிருக்காரு. இதுக்காக வந்து இவங்க வந்து இன்னைக்கு ஒரு மனு கொடுக்க வந்திருக்காங்க. என்னன்னா, இந்த மாதிரி வக்கீல் வசதி வந்து எனக்கு வீடியோ கான்ஃபரன்ஸ் எதுவும் அப்பியர் ஆகிறதுக்காக இது வந்து வந்தது இன்னைக்கு. அவ்வளோதானே.
இல்ல, வீடியோ கான்ஃபரன்ஸ்ல அப்பீல் ஆனாங்களா?
இல்லை, இங்கே சட்ட
இன்னைக்கு காலைல வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்பியர் ஆகிட்டாங்க. ரெண்டு பேருமே அப்பியர் ஆகிட்டாங்க.
இங்கேயா இங்கேயா அங்கே?
அலுவலகத்துலேருந்தே அப்பியர் ஆகிட்டாங்க, ஆஃபீஸ்லேருந்து சுப்ரீம் கோர்ட்டு இதில் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்பியர் ஆகிட்டாங்க.
இங்கேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு
எந்த அலுவலகம்? இங்கேயா அங்கே? அந்த கோர்ட்டா இங்கேயா?
ஏன்னா நம்ம ஆஃபீஸில் வச்சு அப்பியர் காமிச்சாச்சு இன்னைக்கு.
அலுவலகம் எங்க?
இல்ல, ஆபீஸ் இங்கேயா அங்கேயான்னு
அங்கே பசுபதிபாளையத்தில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது, அங்கே வச்சு அப்பியரன்ஸ் காமிச்சாச்சு இன்னைக்கு.
யாரோட ஆபீஸ்ல?
அட்வொகேட் ஆஃபீஸில் வச்சு காமிச்சாச்சு.
அட்வொகேட் ஆபீஸ்ல இருந்து சுப்ரீம் கோர்ட்ல பேச முடியுமா?
அப்பியரன்ஸ் இன்னைக்கு காமிக்க வேண்டியது இருந்துச்சு, அதனால காமிச்சாச்சு. இது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ரங்கோலின்னு சொல்லிட்டு ஒரு அட்வொகேட் இருக்காரு. அவரோட இன்டிமேஷன் மூலிமா இது வந்து இப்போ இன்னைக்கு நடந்திருக்கு. இதெல்லாம்
இது யாரோட
இந்த சட்ட உதவி மையத்துக்கு வந்திருக்கீங்க, என்ன காரணம்?
அது வந்து ஒரு உதவி கேட்டு வந்தது. வக்கீல் வசதி வந்து உதவி வந்து கேட்டு இன்னைக்கு நாடி வந்திருக்காங்க.
இவர் வந்து.
இப்போ இது யாரோட தூண்டுதல் பேர்ல கேஸ் போட்டிருக்காருன்னு நினைக்கிறீங்க நீங்க? அவரை இங்க
யாரு அது யாருமே ஒரு பணத்தாசையில் யார் சொல்லியோ போட்டிருக்காங்க.
அவர்
சரிங்களா? அவ்வளோ.
வக்கீல் ஆபீஸ் சுப்ரீம் கோர்ட் விசில.
இன்னைக்கு வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்பியர் ஆகணும்னு இருந்துச்சு, கண்டிப்பாக அப்பியர் ஆகணுங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து அப்பியரன்ஸ் காமிச்சாச்சு. இன்னைக்கு கொடுத்த ஆர்டர் வந்து இன்ட்ரீம் ஆர்டர் தான் கொடுத்துருக்காங்க.
அப்படின்னா என்னங்க தமிழ்ல?
இடைக்கால மனு, இடைக்காலமாக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, விசாரிக்க சொல்லி கொடுத்துட்டாங்க.
என்ன கொடுத்துருக்காங்க? விசாரிக்க.
இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்த ஆர்டர் எல்லாத்துக்கும் தெரியும்ல, அதுதான்.
அதுல வந்து இடைக்கால.
சரி, அவ்வளோதான். என் பேர் தமிழ் முரசு, டி தமிழ் முரசு.
என்ன என்ன விசாரிக்க சொல்லியிருக்காங்க?
இன்னைக்கு மனு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் மனு வந்து விசாரிக்க சொல்லியிருந்தாங்களா, அதுதானே. கொஞ்சம் வெளியே கிளம்பணும், பார்த்துக்க, அவ்வளோதான்.